வணக்கம், வாழ்க வளமுடன். முந்தைய பதிவில் தேரையர் அகத்தியரின் கோபத்தில் இரண்டாக கிழிக்கப்பட்டு மீண்டும் உயிர் பெற்று வாழும்போது அகத்தியர் கண்ணில் படாமல் வாழ வேண்டும், மீண்டும் அவர் கோபம் கொண்டால் என்ன ஆவதுங்கிறதுனால தனது சீடர்களுடன் தலைமறைவாக வாழ்கிறார். அப்போ என்ன ஆகுது என்ன பார்ப்போம். ஆசிரமத்தில் குருமுனி அகத்தியர் அடர்ந்த தாடிக்குள் புன்னகைத்து கொண்டார். அதாவது இங்கே நடக்கிறத அகத்தியர் அங்கே கண்டுபிடிச்சி ஒரு புன்முறுவல் பூக்கிறாரு. முக்காலம் உணர்ந்தவருக்கு தேரையர் இப்படி தலைமறைவாக வாழ்வது தெரியாமலா போகும்? தேரையன் தன் முன் வந்து நின்று அந்த முதல் சந்திப்பு அவருக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிறாரு. மூதாட்டி அவைதான் அழைத்து வந்திருந்தாள் அவனை. அப்போது அவன் சிறுவன். அகத்திய முனிவரே, உமக்கு ஒரு சீடனை அழைத்து வந்திருக்கிறேன் என்று அறிமுகப்படுத்தினாள் அவை. அப்படியா, மிக நல்லது. யார் இந்த சிறுவன்? உன் பெயர் என்னப்பா என்று சிறுவனிடம் கேட்க சிறுவன் மௌனமாக இருந்தான். அவ்வை சொன்னாள், இவன் ஒரு ஊமை பிள்ளை, அந்தன சிறுவன், பெயர் ராமதேவன், மிகுந்த புத்திசாலி, வைத்தியம் கற்பதில் ஆர்வம் உள்ளவன். இவனின் மற்றொரு குருவான தர்ம சௌமியா இவனை தங்களிடம் ஒப்படைக்குமாறு என்னிடம் வேண்டினார். அதன்படி அழைத்து வந்துள்ளேன். இனி இவன் உங்கள் பொறுப்பு என்றார். சரியான நேரத்தில் தான் இவனை அழைத்து வந்திருக்கிறீர்கள். இவனை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அம்மையே என்று ராமதேவனை சீடனாக ஏற்றுக்கொண்டார் அகத்தியர். நாள்கள் விரைந்தன. சிறுவன் ராமதேவன் இளைஞனானான். இந்த காலகட்டத்தில் அகத்தியரின் போதனையில் சிறப்பாக தேறியிருந்தான் ராமதேவன். மூலிகை வகைகளையும் அதன் வைத்திய குணங்களையும் பக்குவப்படுத்தும் முறைகளையும் எளிதாக அறிந்து வைத்திருந்தான். எந்த நோய் வகையையும் அலசி பார்த்து சிக்கல் தீர்ப்பதில் நிபுணத்துவம் பெற்றிருந்தான். ராமதேவனின் ஆற்றலை அகத்தியர் அறிந்திருக்கவில்லை. அதை தெரிந்து கொள்வதற்காக சந்தர்ப்பம் ஒன்று பாண்டிய மன்னன் ஒருவனால் அமைந்தது. பாண்டிய மன்னன் ஒருவன் அந்த சமயம் கூன் முதுகு காரணமாக மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தான். இந்த கூன் முதுகுனோடனே இன்னொரு கூன் பாண்டியன் இன்னொருத்தர் இருந்தார், திருஞான சம்பந்தர், அவருக்கு சிகிச்சை செஞ்சார்னு சொல்லுவாங்க. அந்த பாண்டியன் இல்லை, இது வேற ஒரு கூன் முதுகு பாண்டியன். அவனுக்கு மானக்கேடான விஷயம் மட்டுமின்றி வலி பொறுக்க முடியாமலும் துடி துடிக்க வைத்தது. கூன் முதுகு நீக்குமாறு வேண்டி அகத்தியரை சரணடைந்தான் மன்னன். அகத்தியரும் அவன் நோயை தீர்ப்பதாக வாக்களித்தார். அரண்மனையிலேயே வைத்தியம் தொடங்கியது. ராமதேவன் குருநாதர் சொன்னபடி அரிய மூலிகைகளை சேகரித்து வந்தான். அரைக்க வேண்டியதை அரைத்து சாறு பிழிந்து எடுக்க வேண்டியவற்றை பிழிந்தெடுத்தான். ராமதேவர் அனைத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தைல எண்ணெய் ஊற்றி கொதிக்க வை, நான் போய் மன்னரை தயார் செய்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார் அகத்தியர். ராமதேவன் கொதிக்கும் மூலிகை குழம்பையே கண்கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டிருந்தான். அரண்மனை பின்பகுதியில் மருந்து தயாரித்து கொண்டிருந்த அறையில் மேற்புறத்தில் அரசரின் பல்லக்கு மூங்கில்கள் சில போடப்பட்டிருந்தன.
கொதிக்கும் மூலிகை குழம்பிலிருந்து எழுந்த ஆவி மேலே மேலே செல்ல செல்ல வளைந்த பல்லக்கு மூங்கில்கள் மெல்ல மெல்ல நிமிர ஆரம்பித்தன. வளைவு நிமிரும் அளவுக்கு மூலிகை சாறு பதமாகிவிட்டதை உணர்ந்த ராமத்தேவன் சட்டென்று நெருப்பை அணைத்தான். அந்த நேரம் உள்ளே நுழைந்த அகத்தியர் அடுப்பு அணைக்கப்பட்டிருப்பதை பார்த்து கோபப்பட்டார். ராமதேவா, அதற்குள் என்ன அவசரம் என்றார். ஊமை பிள்ளையான ராமதேவன் உச்சி மூங்கிலை காட்டினான். அகத்தியர் அதை பார்த்ததுமே ஆனந்தமடைந்தார். சீடனை பாராட்டி பரவசப்பட்டார். பதமான மூலிகை சாறு விரைவிலேயே பாண்டியனின் முதுகுக்கூனை நீக்கியது. பாண்டியன் அகத்தியரின் பாதங்களில் பணிந்தபோது அவர் பூரிப்புடன் சொன்னார், பாண்டியா, என் சீடனின் சரியான பக்குவ முறையை கண்டுபிடித்ததனாலேயே மூலிகை குழம்பு விரைவில் உன்னை சுகப்படுத்தியது. பாராட்டப்பட வேண்டியவன் அவனே என சொல்லி மகிழ்ந்தார். இப்படி சொன்னோன்னே அதற்கு பிறகு இன்னொரு நிகழ்வும் அகத்தியரின் முன் நிகழ்ந்தது. ராமத்தேவரின் பெயரை தேரையன் என்ற மாற செய்தது இந்த சம்பவம். சங்க புலவர்களில் ஒருவரான திராணாக்கிய முனிவருக்கு தாளாத தலைவலி இருந்தது. யார் யாரோ வைத்தியம் பார்த்தும் எந்த மருந்துகளாலும் தலைவலி குணமாகவில்லை. திருநாக்கியாரின் ஆசிரமத்துக்கு சென்ற அகத்தியர் திருநாக்கியாரை பரிசோதித்து பார்த்துவிட்டு திடுக்கிட்டார். திருநாக்கியாரே, ஒரு தேரை குஞ்சு ஒன்று எப்படியோ உங்களுக்குள் நுழைந்து கபாலத்துக்குள் தங்கியிருக்கிறது. அது அங்கு இருப்பதால் தான் தலைவலி படாத பாடு படுத்துகிறது. பயப்பட வேண்டாம். நான் தங்களுக்கு சஸ்திர சிகிச்சை செய்து கபாலத்தை திறந்து தேரையை வெளியே எடுத்து விடுகிறேன். பிறகு நீங்கள் வருந்த தேவை இருக்காது என்றார். திருநாக்கியாருக்கு மூலிகைச்சாறு தந்து மயக்கத்தில் ஆழ்த்தினார். அறுவை சிகிச்சை மூலம் கபாலத்தை திறந்தார். ஆனால் அகத்தியர் நினைத்தது போல் அந்த சிகிச்சை அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. தேரை மூளையின் ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தது. கிடுக்கி வைத்து அதை எடுக்கலாம் என்றால் கிடுக்கின் அசைவை பார்த்தாலே அது மூளையின் இன்னொரு பகுதிக்கு தாவி குதித்துவிடும். அப்படி அது தாவி குதித்தால் மூளையே சின்னாபின்னமாகிவிடும் அபாயம். அகத்தியருக்கு என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்தார். ராமதேவன் அகத்தியரின் திகைப்பையும் உள்ள நிலைமையையும் நொடியில் உணர்ந்து கொண்டான். ஏதோ யோசித்தவன் சட்டென்று ஒரு முடிவுக்கு வந்து குடுகுடு என்று ஓடிப்போய் வாயகன்ற பாத்திரம் ஒன்றில் தழும்பு தழும்பு தண்ணீருடன் வந்தான். தேரையின் பார்வையில் படும்படி தண்ணீரை பாத்திரத்தை சலசலவென்று ஓசைப்படுத்தி காட்டினான். அவ்வளவுதான். தண்ணீரை கண்ட சந்தோஷத்தில் பாத்திரத்தில் தாவி குதித்தது தேரை. சந்தோஷத்துடன் நீந்தியது. அப்பாடா, அபாயம் நீங்கியது. நிம்மதி பெருமிச்சுடன் அடுத்த நொடியே கபாலத்தை மூலிகையினால் மூடி கட்டும் போட்டார் அகத்தியர். சிகிச்சை நல்ல விதமாக முடிந்து திருப்தியுடன் சீடரை திரும்பி பார்த்து அவரது கண்களில் சந்தோஷமும் பெருமிதமும் பொங்கியது. ராமதேவா, பதற்றமான நேரத்திலும் பதறாமல் யோசித்து வழி கண்டுபிடித்து உன் சூட்சும புத்தி மிகுந்த பாராட்டுக்குரியது. உன்னுடன் இந்த அறிவு உலக மக்களுக்கு முழுமையாக பயன்பட வேண்டும் என்றால் முதலில் உன் ஊமைத்தன்மை நீங்க வேண்டும். அதன் பிறகுதான் நல்ல வழி ஒன்று அதற்காக சொல்கிறேன் என்றார். வாக்களித்தபடியே ராமதேவனுக்கு ஊமைத்தன்மையை போக்கி பேச்சளித்தார். அகத்தியர் திருநாக்கியாரின் கபாலத்தில் இருந்த தேரையை வெளியேற்றிய அந்த நிகழ்ச்சிக்கு பின் ராமதேவன் என்ற பெயர் தேரையர் என்றே அழைக்கப்பட்டார். இவரின் புகழ் எல்லா இடங்களிலும் பரவியது. அகத்தியர் தலைநோய் நீக்கப்பட்ட அந்த திருநாக்கியார் பின்னாளில் தொல்காப்பியம் என்னும் ஒப்பற்ற இலக்கண நூலை எழுதி தொல்காப்பியர் என்று பெயர் பெற்றார். பின்னர் தேரையர் குருவின் கட்டளைப்படி பாண்டியன் நாட்டு காட்டுப்பகுதிகளுக்கு சென்று ஆசிரமம் அமைத்து தங்கி புகழ் பெற்ற அவரிடம் நிறைய சீடர்கள் வந்து தேரையரிடம் சேர்ந்தனர். மக்களும் கூட்டம் கூட்டமாக வந்து தேரையரை தரிசித்து அவர்தம் நோய்களுக்கு மருந்து பெற்று பலனடைந்தனர். இந்த இடத்துல இந்த ரெண்டாவது பகுதி தேரையரை பற்றின ரெண்டாவது பகுதியை நிறுத்திட்டு அடுத்த பதிவில் இன்னும் தொடர்ந்து பேசுவோம். வாழ்க வளமுடன்.